இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துக்கிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு தலைப்பில் பார்க்க போகிறோம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் செய்கிற காரியங்கள் முழு பரலோகத்தையும் நிற்க வைக்க முடியுமா? அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏசாயா புஸ்தகம் 62 முதலாவது வசனத்தை வாசிக்கலாம்.
சீயோனின் நிமித்தமும் எருசலேமின் நிமித்தமும் நான் மௌனமாயிராமலும் அதன் நீதி பிரகாசத்தைப் போலவும் அதன் ரட்சிப்பு எரிகிற தீவட்டியைப் போலவும் வெளிப்படும் மட்டும் அமராமலும் இருப்பேன்.
இந்த சீயோனும் எருசலேமும் ஒன்றோடு ஒன்று இணைந்தது. யோசுவாவுடைய தலைமையில் இஸ்ரவேல் ஜனங்கள் கானானை பிடிக்கும் பொழுது எருசலேமை கைப்பற்றினாங்க. ஆனால் அதுக்கு பக்கத்தில் இருந்த சீயோனை கைப்பற்ற முடியல. அது எபூசியருடைய கண்ட்ரோலில் இருந்துச்சு. அதற்கு பிறகு தாவீது ராஜாவா வரும் பொழுது அவருடைய ராஜ்ய பாரத்தில் தான் சியோன் கோட்டையை பிடித்தார். இந்த சியோன் கோட்டையில தான் ஆண்டவருடைய உடன்படிக்கை பெட்டியை துதியின் கூடாரத்துக்குள்ள வைத்தார். தேவஜனமே, இந்த எருசலேம் அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னு சொன்னா கர்த்தருடைய ஜனங்களை குறிக்குது. இந்த சியோன் அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னு சொன்னா தேவனுடைய ஊழியக்காரர்களை குறிக்குது. கர்த்தர் சொல்லுகிறார், அவருடைய ஜனங்களையும் அவருடைய ஊழியக்காரர்களுக்காக தேவன் வைராக்கியமாய் நிற்கிறவராய் இருக்கிறார். அதே போல ஆண்டவருக்காக யாரெல்லாம் பக்தி வைராக்கியமாய் இருக்கிறாங்களோ அவர்களுக்காகவும் தேவன் நிற்கிறவராய் இருக்கிறார். அப்போஸ்தலர் புஸ்தகத்துல 6ஆம் அதிகாரத்துல புதிய ஏற்பாட்டு சபையை குறித்து நம்ம வாசிப்போம். ஆதி அப்போஸ்தலர் சபைகள்ல பிரச்சனைகள் எழும்புச்சு, பந்தி சரியா விசாரிக்கப்படலை. அப்போ பேதுரு சொன்னாரு, உங்களுக்குள்ள இருக்கிற நற்சாட்சியிலையும் பரிசுத்த ஆவியிலையும் வல்லமையிலையும் நிறைந்த 7 பேரை தேர்ந்தெடுத்து அந்த பந்தி விசாரிப்புக்காக அந்த ஊழியத்தை அவங்க கையில கொடுங்க. இந்த 7 பேர்ல ஒருத்தர் தான் ஸ்தேவான். இந்த ஸ்தேவான் ஆண்டவருக்காக வல்லமையிலையும் ஆகமங்களை அதிகமாக அறிந்த ஸ்தேவான், விசுவாச வீரனாகிய ஸ்தேவான் பெரிய பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தார். கிறிஸ்துவுக்காக வைராக்கியமாக பிரசங்கம் பண்ணினார். இவருடைய பிரசங்கத்தை பார்த்து பயந்த வேதபாரகரும் பரிசேயரும் ஆசாரியர்களும் ஸ்தேவானை பார்த்து பயந்தாங்க. எப்படியாவது ஸ்தேவான்ட்ட கேள்வி கேட்கணும், இந்த ஊழியத்தை விட்டு புறக்கணிக்கப்படணும், எப்படியாவது இந்த ஊழியத்தை அவர் தடை செய்யணும்னு சொல்லி ஸ்தேவானுக்கு விரோதமாக கூட்டம் கூடினாங்க. ஆனா பரிசுத்த ஆவியில நிறைந்த ஸ்தேவான் அவருடைய ஞானம், அவருடைய பேச்சை ஒருவராலையும் எதிர்த்து நிற்க கூடாதபடி இருந்துச்சு. அங்க சுத்தி இருக்கிற அநேகர் அவர் மேல கல்லெறியும்படியா, அவரை கொலை செய்யும்படியா மூர்க்க வெறி கொண்டு எழும்புறாங்க. அந்த சூழ்நிலையிலையும் ஸ்தேவான் பரிசுத்த ஆவியில நிறைந்து தன்னை மரணத்துக்காக ஒப்பு கொடுத்தார், இரத்த சாட்சியா ஒப்பு கொடுத்தார். அப்படி ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவன் அவருடைய மரணத்தை அற்பமா நினைக்கல. அந்த இடத்துல நடந்த சம்பவத்தை வாசிக்கலாம். அப்போஸ்தலர் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 55, 56 வாசிக்கலாம்.
அவன் பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையையும் தேவனுடைய வலது பாரிசத்தில் இயேசுவானவர் நிற்கிறதையும் கண்டு, அதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பாரிசத்தில் நிற்கிறதையும் காண்கிறேன் என்றான்.
ஸ்தேவானுடைய பக்தி வைராக்கியம், அர்ப்பணிப்பு, தியாகம், இதை பார்த்த பிதாவுடைய வலது பாரிசத்துல வீற்றிருந்த தேவகுமாரனவே எழுந்து நிற்க வைத்தது. தேவஜனமே, ஒரு தேவகுமாரன் பரலோக ராஜ்யத்துல எழுந்து நிற்பார்னு சொன்னா அந்த இடத்துல கெருபின்கள், சேராபீன்கள், 24 மூப்பர்கள் எல்லாரும் எழுந்து நின்றிருக்கணும். ஒரு மனிதன் தேவனுக்காக செய்கிற பக்தி வைராக்கியம் முழு பரலோகமும் எழுந்து நின்று வரவேற்றது. இன்னைக்கு நம்ம இராணுவங்களில் பார்க்குறோம், உயர் அதிகாரிகளை பார்க்குறோம். அவர்கள் மரித்து அடக்கம் பண்ணப்படும் பொழுது அவங்களுக்கு செய்ய வேண்டிய இறுதி கனத்தை, மரியாதையை அரசாங்கம் செய்யுது. அவங்க மேலே கொடியை போத்துறது, குண்டுகள் முழக்கத்தோட அவங்கள அடக்கம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு செய்ய வேண்டிய கனத்தை செய்கிறாங்க. அதே போல் ஸ்தேவான் ஒரு சாதாரண மனிதன் தானே அப்படின்னு சொல்லி நினைக்காம அவருடைய தியாகத்துக்கு முழு பரலோகமும் எழுந்து நின்றது. தேவஜனமே, இரத்த சாட்சியா மரிக்கும்படி ஸ்தேவானே ஒப்பு கொடுத்தார். அவர் நல்ல கோதுமை மணியா இந்த நிலத்துல அடக்கம் பண்ணப்பட்டார். அந்த அடக்கம் பண்ணப்படுகிறதா அந்த கோதுமை மணி மிகுந்த பலனை கொடுத்துச்சு. ஸ்தேவானுடைய மரணம் அதற்கு பிறகு சவுல் அப்படிங்கிற வாலிபனை பவுலா மாத்துச்சு. இந்த பவுல் தான் புதிய ஏற்பாட்டு சபைகளுக்கு கிட்டத்தட்ட 13 நிருபங்களை உறுதியாக எழுதி கொடுத்தவர். அது மாத்திரமல்ல, இன்னைக்கு வரைக்கும் புதிய ஏற்பாட்டு சபைக்கு எல்லா அஸ்திவாரமும் அவர் தான் கொடுத்தார். தேவஜனமே, ஆண்டவருக்காக வைராக்கியமா ஊழியம் செய்தவர். இயேசு கிறிஸ்துவை போலவே வல்லமையா ஊழியம் செய்தார். மரித்தவர்களை உயிரோடு கூட எழுப்பினார். அநேக அற்புத அடையாளங்களை செய்தார். தேவஜனமே, ஒரு மனிதன் கர்த்தருக்காக வைராக்கியமா நிற்கிறது யாரா இருந்தாலும் சரி, சாதாரண மனிதராக இருக்கலாம், ஊழியர்களாக இருக்கலாம், தீர்க்க தரிசியா இருக்கலாம், ராஜாக்களா கூட இருக்கலாம், யாரெல்லாம் கர்த்தருக்காக பக்தி வைராக்கியம் பாராட்டுறாங்களோ தேவன் அவர்களை கனம் பண்ணாம இருக்கிறதே இல்லை. அவர்களுக்காக தேவன் அதை விட வைராக்கியம் பாராட்டுகிறார். தேவஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு உலகத்துல பார்க்குறோம், எத்தனையோ மனுஷிகமான காரியங்களுக்கு வைராக்கியம் பாராட்டுறாங்க.
உயிரோடு இருக்கிற வரைக்கும் நான் உன்னை பார்க்க மாட்டேன், உங்கள்கிட்ட பேச மாட்டேன். ஜாதி, மதம், எத்தனையோ காரியங்களுக்கு வைராக்கியம் பாராட்டுறாங்க. ஆனால் எந்த மனுஷன் கர்த்தருக்காகவும் அவருடைய வேத வசனத்துக்காகவும் வைராக்கியம் பாராட்டுறாங்களோ தேவனும் அவருடைய வாழ்க்கையில வைராக்கியம் பாராட்டி அவர்களுக்காக பெரிய காரியங்களை செய்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில கூட ஒரு உறுதியான தீர்மானம் எடுக்கலாம். இன்னைக்கு உலகத்துக்காக நம்ம வாழ்றோமா, இயேசுவுக்காக வாழ்றோமா? எல்லாருமே இந்த உலகத்துல பிறந்த எல்லாருமே யாருமே மரிக்காம இருக்க போறதில்லை. எல்லாரையுமே மரணம் ஒரு நாள் சந்தித்தே தேரும். ஆனா அந்த மரிக்கிறதற்குள்ள உலகத்துக்காக வாழ்ந்திருக்கோமா, கர்த்தருக்காக வாழ்ந்திருக்கோமா? பாவத்துக்காக வாழ்ந்திருக்கோமா, பரிசுத்தத்துக்காக வாழ்ந்திருக்கிறோமா? அன்னைக்கு யோசுவா சொன்னார், நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். அதே போல பினேகாஸ் ஆண்டவருடைய வைராக்கியத்துக்காக அருவருப்ப தேசத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள பாவம் செய்த மனிதனை கொலை செய்த போது தேவன் அந்த பினேகாசுக்கு ஆசாரியத்துவத்தை நீங்காதபடி கொடுத்தார். தேவன் அவருடைய பிள்ளைகள் யாரெல்லாம் வைராக்கியம் பாராட்டுறாங்களோ அவர்களை வெட்கப்பட விட வைக்கிறதே இல்லை. நம்ம கண்களை மூடி ஜெபிக்கலாம். இன்னைக்கு ஆண்டவரோட சமூகத்தில் நம்ம ஜெபிக்கலாம். ஆண்டவரே, நான் உங்களுக்காக வைராக்கியமாக நிற்க போகிறேன்ப்பா, பரிசுத்தத்துக்காக நிற்க போகிறேன், தேவ வசனத்துக்காக நிற்க போகிறேன், உலகத்துக்காக இல்லை. உலகமும் அதன் ஆசை இச்சைகளும் ஒரு நாள் ஒளிந்து போகும், கர்த்தருடைய வார்த்தையோ ஒளிந்து போகாது. ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை ஒளிந்து போவதே இல்லைப்பா. இந்த உலகத்துக்காக நாங்கள் அழிஞ்சு போகிறதுக்காக வைராக்கியம் பாராட்டுறோம். ஆனால் கர்த்தருக்காக எந்த மனுஷன் வைராக்கியமாக நிற்கிறாங்களோ அவங்களுக்கு கர்த்தரும் முழு பரலோகமும் அவர்களுக்காக நிற்கிறது என்று பார்க்கிறோம் சுவாமி. அப்பா, கர்த்தரும் பரலோகமும் ஒரு மனுஷனுக்காக வைராக்கியமாக நிற்கும் அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு ஒரு குறைவும் இல்லை. தேவன் அவர்களை அப்பா இம்மையிலும் மறுமையிலும் ஆசீர்வதிக்கிறார். எந்த ஒரு மனிதன் உமக்காக வாழுகிறானோ அல்லது உமக்காக மரிக்கிறானோ, கிறிஸ்துவானவர் எப்படி ஜெயித்தவராய் சிங்காசனத்திலிருந்து ஆளுகையை செய்கிறீரோ அதே கிருபை அதே ஆளுகையை அவர்களுக்கும் கொடுத்து அவர்களை உயர்த்துகிறீர். தேவன் தாமே இந்த வசனத்தை கேட்கிற நாங்களும் உமக்காக வைராக்கியமா நிற்க கிருபத்தாங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்டுங்க, கர்த்தரும் உங்களுக்காக வைராக்கியமாய் எழுந்தருள்வார். ஆமென்.